பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னையில் விமான டிக்கெட் கட்டணம் பன்மடங்கு உயர்ந்துள்ளது. பொங்கலை கொண்டாட சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் பலர் விமானங்களில் செல்ல ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் சென்னையிலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, கோவை, சேலம் செல்லும் விமானங்களின் டிக்கெட் கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு வழக்கமாக மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது கட்டணம் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னை மதுரை வழித்தடத்தில் வழக்கமாக மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பதினேழாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு ரூபாயாக அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து திருச்சிக்கு வழக்கமாக இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பதினோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னை கோவை வழித்தடத்தில் வழக்கமான கட்டணமாக மூன்றாயிரத்து முன்னூற்று பதினைந்து ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது பதினான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாயாக அதிகரித்துள்ளது. சென்னையில் இருந்து சேலத்திற்கு கட்டணமாக இரண்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது பதினோராயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது.